திருவாரூர் மாவட்டத்தில் நிலவும் உர தட்டுப்பாட்டை பயன்படுத்தி தனியார் உரக்கடைகள் லாபம் பார்ப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருவாரூர் மாவட்டத்தில் சம்பா சாகுபடி பணிகளில் விவசாயிகள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்த மாவட்டத்தில் பரவலாக சம்பா நடவு செய்து 15 நாட்களான நிலையில் அடி உரமிட வேண்டியிருப்பதால் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு நிலையங்களில் யூரியா தட்டுப்பாடு நிலவுகிறது. இதை பயன்படுத்திக் கொண்டு தனியார் உரக்கடைகளில் கூடுதல் விலைக்கு யூரியா விற்பனை செய்யப்படுவதாக விவசாயிகள் புகார் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக ஒரு மூட்டை யூரியா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு நிலையங்களில் 265க்கு விற்பனை செய்யப்படும் நிலையில் தனியார் உரக்கடைகளில் 320க்கு கூடுதலாக விற்பனை செய்யப்படுவதாகவும், மேலும் 700 மதிப்பிலான கூடுதல் இணை பொருட்கள் வாங்கினால் மட்டுமே யூரியா கொடுப்பதாகவும் தனியார் உரக்கடைகள் மீது விவசாயிகள் புகார் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து விவசாயி கானூர் அழகராஜ் கூறியதாவது: பல்வேறு பொருளாதார சிக்கல்களுக்கு இடையே சாகுபடி பணிகளில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். உரங்களை விலையேற்றம் செய்தும் இணை பொருட்களை சேர்த்து வாங்க வேண்டும் என தனியார் உரக்கடைகள் நெருக்கடி அளிப்பதால் விவசாயிகள் மேலும் பாதிப்படைகின்றனர். எனவே தொடக்க வேளாண்மை கூட்டுறவு நிலையங்கள் மூலம் உர தட்டுப்பாட்டை போக்க வேண்டும். கூடுதல் விலை வைத்து விற்பனை செய்யும் தனியார் உரக்கடைகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். இதுகுறித்து வேளாண்மை துறை இணை இயக்குநர் பாலசரஸ்வதம் கூறியதாவது: திருவாரூர் மாவட்டத்தில் 12,900 ஏக்கர் பரப்பளவில் சம்பா நடவு பணி நடைபெற்றுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் செப்டம்பர் மாதத்தில் யூரியா தேவை 7,770 டன் ஆகும். இதில் 5,115 டன் யூரியா வரப்பெற்று அரசு மற்றும் தனியார் கடைகளில் இருப்பில் உள்ளது. இதில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில் 727 டன் யூரியா உள்ளது. உரத்தை நிர்ணயித்த விலையை விட கூடுதலாக விற்கும் உரக்கடைக்காரர்கள் குறித்து புகார் தெரிவிக்கப்பட்டால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் தனியார் கடைகளில் இணை பொருட்கள் வாங்க நிர்பந்திக்கப்படுவதை தனியார் கடைகள் நிறுத்தி வைக்க வேண்டும் என தமிழக அரசு சார்பில் அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட உர நிறுவனங்களுக்கும் தனியார் கடை உரிமையாளர்களிடம் தெரிவித்துள்ளது. எனவே இனிவரும் நாட்களில் இந்த பிரச்சினை முடிவுக்கு வரும் என தெரிவித்தார்.